ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் மீன் குழம்பு எப்படி வச்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா வாங்க. வீட்டில் அரைச்ச மசாலா தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, சிறுஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, ரெண்டு மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நைஸாக பொடியாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு அரிஞ்சு நல்லா தாளித்து விட்டுட்டு இந்த மசாலாவும் ஆட் பண்ணி நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா தாளித்து விட்டுட்டு நான் வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் மீன் போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனையும் புளி புளி கரைசலை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததோடனையும் மீன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நான் புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்த்துருந்தேன். ஏன்னா பாப்பா வந்து புளி சேர்த்துனா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக புளிக்கரைசல் வந்து நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிக்கரைசல் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மீன் பொரிச்சு தாங்க செஞ்சுருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா கடையில் தாங்க வாங்கினேன். வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பாய்ங்க.